ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜி வந்து டெய்லி டென் கொஸ்டின் ஒரு பக்கம் போட்டுட்ருக்கோம். அதில் இன்றைக்கி ரெண்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு, எனக்கே தெரியுது. கூடிய சீக்கிரம் வந்து வேகப்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மேக்ஸிமம் ஒரு யூனிட்டாவது உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்கணும்னு நான் நினச்சேன். கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர். ஸோ மேக்ஸிமம் இந்த சாட்டர்டே சண்டேக்குள்ளே ஒரு யூனிட் எப்படி நான் கவர் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்க, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆமாம், ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அந்த கொஸ்டினை பா ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. அல்லோசோம் என அழைக்கப்படுவது. ஸோ அல்லோசோம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாவது ஜோடி குரோமோசோம். இது ரொம்ப முக்கியங்க. இந்த வேர்டுக்கும் இந்த வேர்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம் அப்படின்னா இருபத்தி மூணு ஜோடிகளையும் குறிக்குது. ஆனா இருபத்தி மூன்றாவது அப்படின்ற வேர்டு வந்து இருபத்தி மூன்றாவது ஜோடி குரோமோசோமை மட்டும்தான் குறிக்குது. ஏன்னா முதல்ல இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம்கள் ஆட்டோசோம்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். ஓகேங்களா? ஏன்னா இது உடல் உடல் குரோமோசோம்கள், இதுல எந்த சேஞ்சஸ் இருக்காது, அப்படியே வந்து உட்காந்துரும். ஆனா இருபத்தி மூன்றாவது ஜோடி குரோமோசோம் தான் பால் குரோமோசோம், அல்லோசோம் அப்படின்னு அழைக்கப்படும். அதுதான் வந்து என்ன பண்ணப்படுதுன்னா ஒரு குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு குரோமோசோம். ஓகேங்களா? இதே எக்ஸ் ஒய் அப்படின்ற அந்த குரோமோசோம்களா இருந்தா ஆணாகவும், எக்ஸ் எக்ஸ் அப்படின்ற குரோமோசோம் இருந்தால் அது பெண்ணாகவும் பிறக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் தான் என்னன்னு சொல்றாங்க, அல்லோசோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இருபத்தி மூன்றாவது ஜோடி குரோமோசோம் தான் அல்லோசோம். ஓகே, இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு குழந்தையின் குணநலன்களில் எத்தனை தலைமுறை மூதாதையர்களின் தாக்கம் ஏற்பட வாய்ப்புடையது? ஸோ ஒரு குழந்தை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட மூதாதையர்கள் எத்தனையோட மூதாதையர்களோட அந்த தாக்கம் வந்து அந்த குழந்தைகிட்ட ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு தலைமுறை. எவ்வளோங்க? எட்டு தலைமுறை மூதாதையர்களோட அந்த தாக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு குழந்தையோட பண்பு நலன்கள்ல அவங்களோட மூதாதையர்கள் எட்டு தலைமுறையோட தாக்கங்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஒரே சூழலில் வளர்க்கப்பட்ட இரட்டையர்களின் அறிவாண்மை ஈவுகளின் உறவு. ஒரே சூழலில் என்ன பண்றாங்க, இரட்டையர்களை வந்து வளர்க்குறாங்க. ஒரே சூழலில் வளர்க்கப்பட்ட ஒரு கரு இரட்டையர், அது ரொம்ப முக்கியம். அதை நான் வந்து விட்டுட்டு இருக்கேன். ஒரு கரு இரட்டையர், ஒரே சூழலில் வளர்க்கப்பட்ட ஒரு கரு இரட்டையர்களின் அறிவாண்மை ஈவுகளின் உறவு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கான அந்த அறிவாண்மை ஈவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் செவன். ஓகேங்களா? ஸோ சீதாங்க இதுக்கான ஆன்சர். பாயிண்ட் எயிட் செவன் அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆஹ் அறிவாண்மை ஈவோட இரு ஈவு வந்து காணப்படுது. அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான நெருக்கம் வந்து காணப்படும். ஓகேங்களா? ஒரே கரு இரட்டையர்களை ஒரே சூழ்நிலை வளர்க்குறப்போ.
வெவ்வேறு சூழலில் வளர்க்கப்பட்ட இரட்டையர்களின் அறிவாண்மை. ஒரு கரு இரட்டையர் தான் ரெண்டு பேருமே. ஆனா என்ன பண்றாங்க, வெவ்வேறு சூழ்நிலைகள்ல ரெண்டு குழந்தைய வந்து என்ன பண்றாங்க, வளர்க்குறாங்க. ஓகேங்களா? அப்படி வெவ்வேறு சூழல்ல ரெண்டு குழந்தைகளை வந்து ஒரு கரு இரட்டையர்களை வளர்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அங்க அந்த ஆஹ் அறிவு அறிவாண்மை ஈவுகளோட உறவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R equal to point seven five. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரே சூழலில் வளர்க்குறப்போ பாயிண்ட் எயிட் ஃபைவா இருக்கு, வெவ்வேறு சூழலில் வளர்க்குறப்போ பாயிண்ட் செவன் ஃபைவா இருக்கு. அடுத்து பாருங்க, எந்த விதத்திலும் உறவு இல்லாத குழந்தைகளை ஒரே சூழலில் வளர்த்தால் அறிவாண்மை ஈவுகளின் உறவு. ஸோ எந்த விதத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளே இல்லை, எந்த விதமான சம்பந்தமே இல்லாமல் ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைகளை என்ன பண்றாங்க, ஒரு சூழலை வச்சு வளர்க்குறாங்க. ஓகேங்களா? அப்படி ஒரு சூழலில் வச்சு வளர்க்குறப்போ அவங்களுக்கான அந்த அறிவாண்மை ஈவுகளோட ஈவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா R equal to point two five. ஓகேங்களா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டூ ஃபைவ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை வந்து காணப்படும். அப்போ பாருங்க, ஒரு கரு இரட்டையர்களை ஒரே சூழலில் வளர்க்குறப்போ பாயிண்ட் எயிட் செவன் அளவுக்கு வந்து ஈவு இருக்கு. இதே ஒரு கரு இரட்டையர்களை வெவ்வேறு சூழலில் வளர்க்குறப்போ பாயிண்ட் செவன் ஃபைவ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவு இருக்கு. வெவ்வேறு ஒரு கரு இரட்டை இல்லாமல் வெவ்வேறு உறவுகள் சம்மந்தம் இல்லாமல் ரெண்டு பேருக்கு வந்து ஒரே இடத்துல வளர்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள பாயிண்ட் டூ ஃபைவ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவு காணப்படுது. ஓகேங்களா? ஐந்தாவது கேள்வி, எந்த விதத்திலும் உறவு இல்லாத குழந்தைகளை வெவ்வேறு சூழலில் வளர்த்தால். ஸோ ரெண்டு பேருக்குமே சம்பந்தம் இல்லைங்க, இவர் யாரோ இவர் யாரோ, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, வெவ்வேறு சூழல்ல வந்து வளர்க்குறாங்க. அப்படி வெவ்வேறு சூழல்ல வளர்த்தா அதை தான் அது அவங்களோட அந்த உறவுகளோட ஈவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆர் ஈக்குவல் டு ஜீரோ. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு ஈவுமே அறிவாண்மை ஈவுமே வந்து இருக்காது. இது நாலுமே ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு கரு இரட்டையர்கள் ஒரே சூழலில் வளர்க்குறப்போ பாயிண்ட் எயிட் செவன் அளவுக்கு இருக்காங்க, வெவ்வேறு சூழலில் வளர்க்குறப்போ பாயிண்ட் செவன் ஃபைவ்ல இருக்காங்க. இதே எந்த விதமான உறவுகள் இல்லாமல் இருக்கவங்களும் ஒரே சூழலில் வளர்க்குறப்போ பாயிண்ட் டூ ஃபைவ் அளவுக்கு ஒரு ஈவு இருக்கு. வெவ்வேறு சம்மந்தம் இல்லாமல் இருக்கவங்கள வெவ்வேறு சூழலில் வளர்க்குறப்போ அவங்களுக்கு எந்த விதமான தொடர்புமே இல்லாமல் ஜீரோல தான் வந்து இருக்கு. இது நாளைக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து, இரட்டை குழந்தைகளில் இரண்டுமே பெண்ணாகவோ அல்லது இரண்டுமே ஆணாகவோ இருந்தால். ஸோ ஒரு ஒரு ட்வின்ஸ் வந்து பிறக்குதுங்க. அந்த ட்வின்ஸ் பிறக்கிறதுல ரெண்டுமே ஆணா இருக்குது இல்லை ரெண்டுமே பெண்ணா இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட குழந்தைகள் என்ன குழந்தைகள்? சூப்பர், என்னதுங்க? ஒரு கரு இரட்டையர். ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ இப்போ தாயோட அந்த கரு கருவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரு வளர்ச்சி அடையிறப்ப அந்த முட்டையானது அளவை விட பெருசாயிடும், ரொம்ப பெருசாகி அது ரெண்டா உடைஞ்சி அதுக்கப்புறம் இது ஒரு குழந்தையா இது ஒரு குழந்தையா மாறும். அதுதான் வந்து ஒரு கரு இரட்டையர்னு சொல்லுவாங்க. அது ஒரே கருவுல இருந்து உருவானதால ஒண்ணு ரெண்டுமே ஆணா இருக்கும், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பெண்ணா இருக்கும். ஆனா இரு கரு இரட்டையர்கள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கோ ட்வின்ஸ் அப்படின்னா வந்து ஒரு கரு இரட்டையர்கள் அப்படின்னுவாங்க, ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பிராக்னல் ட்வின்ஸ் அப்படின்னா இருக்கரு இரட்டைகள்னு சொல்லுவாங்க. அதாவது நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கரு இரட்டைகள்னு சொல்லுவாங்க. அது இருக்கரு இரட்டையர்கள்னா ஸோ தாயோட கருவுல கருவுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டைகள் தனித்தனியாக கருவுறும். அப்படி கருவுட்டா அது வந்து என்ன ஆகும்? ஸோ வெவ்வேறா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஒன்று ஆணாகவும் ஒன்று பெண்ணாகவும் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு கரு இரட்டையர்கள் தான் ரெண்டுமே பெண்ணாகவோ ரெண்டுமே ஆணாகவோ இருக்கும். அடுத்து எட்டாவது கேள்வி, காலிகாக் என்னும் இராணுவ வீரரின் மனைவிகளை ஆராய்ச்சி செய்து மரபு நிலையை பற்றி கூறியவர் யார்? ஸோ காலிகாக் அப்படின்ற அந்த இராணுவ வீரர் ஒருத்தர் இருந்திருப்பாருங்க. அவரோட மனைவிகள், அவருக்கு ரெண்டு மனைவிகள் இருப்பாங்க. அந்த ரெண்டு மனைவிகள ஒருத்தவங்க மன வளர்ச்சி குன்றியவங்களா இருப்பாங்க. அந்த மன வளர்ச்சி குன்றிய மனைவிகளோட அந்த சந்ததியை ஆராயிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்ததி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ச சராசரி அறிவுடையவர்களாகவும் ஒரு வந்து மன வளர்ச்சி குன்றியவர்களாகவும் ஒரு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கவங்க தான் இருந்தாங்க. இதே சராசரி அறிவுடைய அந்த மனைவியோட சந்ததி ஆராயிறப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கரெக்டா இருந்தது. அப்போ மரபு நிலை தான் வந்து என்ன பண்ணுது, நிர்ணயிக்குது அப்படின்ற விஷயத்த வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ யார் அது வந்து பண்ணவர் அப்படின்னா காட்டாட், எச் எச் காட்டாட் அப்படின்றவர் தான் வந்து இந்த காலிகாக்கோட ராணுவ வீரரோட இது என்ன பண்ணியிருப்பார், ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். அப்போ காட்டாட் அப்படின்றதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தனது ஆசிரியரான கால்டனின் குடும்பத்தை ஆய்வு செய்தவர் யார்? ஸோ கால்டன் கால்டன் வந்து தன்னோட ஆசிரியர், அவரோட ஆசிரியரோட ஃபேமிலியை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஆராய்ச்சி பண்ணியிருப்பாருங்க. அப்படி ஒரு கால்டனோட ஆராய்ச்சி குடும்பத்தை ஆய்வு செய்யறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்படி ஆராய்ச்சி செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ல் பியர்சன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கார்ல் பியர்சன் அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாரு, கால்டன் அப்படின்ற தன்னோட ஆசிரியரோட ஃபேமிலியை ஆராய்ச்சி பண்றப்போ ஸோ பெரிய பெரிய அறிவியல் அறிஞர்களான சார்லஸ் டார்வின், வெட்ஜ்வுட் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப சந்ததியிலிருந்து உருவானவங்களா தான் வந்து இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய சந்ததியிலிருந்து வரவங்களோட சந்ததிகளும் எப்படி இருக்கிறாங்க, ஒரு பெரிய பெரிய அறிவாளிகளாக தான் உருவாகிறாங்கன்றதை வந்து இவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்ப கார்ல் பியர்சன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா தனது ஆசிரியரோட அந்த கால்டன் கால்டனோட ஆசிரியரோட குடும்பத்தை வந்து ஆய்வு செஞ்சிருப்பாரு. ஓகேங்களா? இதுல இதே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. டிக்டேல் டிக்டேல் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வியாபாரி. ஒரு மீன் வியாபாரி எடுத்து என்ன பண்ணிருப்பாரு, ஆராய்ச்சி பண்ணிருப்பாரு. அந்த மீன் வியாபாரி என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா ஒரு ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சிருப்பாரு. அந்த பெண்ணோட வழித்தோன்றல் ஆராய்ச்சி பண்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சந்ததிகள் வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை உடையவர்களாகவும் அவங்க நிறைய தவறு செய்றவர்களாகவும் வந்து இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப மரபு நிலை பத்தி இவரும் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து பத்தாவது கேள்வி, எட்நூறு ஆங்கில குடும்பங்களில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகள் உறவினர்களை ஆராய்ந்தவர். மொத்தம் எட்நூறு ஆங்கில குடும்பங்களை எடுத்து அதுல தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளோட குடும்பங்களை வந்து ஆராய்ச்சி செய்தவர் யார்? சூப்பர், யாருங்க? கால்டன் பிரான்சிஸ். சீதாங்க இதுக்கான ஆன்சர். கால்டன் பிரான்சிஸ் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இது ஃபுல்லா வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. அதுல தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகள் எடுத்து ஆராய்ச்சி பண்றப்ப அதுல ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்மிக்கவர்களா இருந்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சராசரியா இருக்கிறவங்களை எடுத்து ஆராய்ச்சி பண்றப்போ அந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர்ல நாலு பேர் தான் புகழ்மிக்கவர்களா இருந்திருக்காங்க. அப்ப அந்த சராசரியை விட புகழ்மிக்கவங்களுக்கு வந்து புகழ்மிக்கவர்கள் உருவாகிறாங்கன்ற விஷயத்தை ஒரு சொல்லியிருப்பாரு. அப்ப ஆங்கில குடும்பங்களை ஆராய்ச்சி பண்ணவர் கார்ல் பியர்சன். இந்த பத்து கொஸ்டின் வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஒரு குழந்தையின் குணநலன்களில் எத்தனை தலைமுறை மூதாதையரோட தாக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னா எட்டு.
ஒரே சூழலில் வளர்க்கப்பட்ட இரட்டையர்களின் அறிவாண்மை வந்து zero point eight point eight seven. வெவ்வேறு சூழலில் வளர்க்கப்பட்ட இரட்டையர்கள் அறிவாண்மை ஈவு வந்து பார்த்தா பாயிண்ட் செவன் ஃபைவ். எந்த விதத்திலுமே உறவே இல்லாதவங்களும் ஒரு சூழ்நிலை வளர்க்குறாங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ். எந்த விதத்திலுமே உறவு இல்லாதவங்கள வெவ்வேறு சூழ்நிலை வளர்க்குறாங்கன்னா அது ஜீரோ தான். எந்த விதமான அறிவு இருக்கு ஈவு இருக்காது. இரட்டை குழந்தைகள் பிறக்கிறப்போ ரெண்டுமே ஆனா ரெண்டுமே பெண்ணா வந்தால் அதில் ஒரு கரு இரட்டையர்கள். காளிகாக் அப்படின்ற ராணுவ வீரர் வந்து மனைவி ஆராய்ச்சி செய்தவர் யாருன்னு பார்த்தோன்னா காட்டாட் அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. தனது ஆசிரியரான கால்டனின் குடும்பத்தை ஆராய்ச்சி செய்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கால் பியர்சன். எட்நூறு ஆங்கில குடும்பங்களின் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளின் உறவினர்களை ஆராய்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் கால்டன் பிரான்சிஸ் அப்படின்றவர் தான் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? ஓ கைஸ், சாரி கைஸ், நேற்று சொல்லியிருந்தீங்க சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து இல்லை அப்படின்னு. ஓகே ஓகே, நீங்கள் பார்த்தா மிஸ் ஆகிட்டு இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோ போகிறப்ப அந்த சிக்ஸ்த் கொஸ்டினை ஆட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கான உங்களுக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, மேதைகளிடமிருந்தே மேதைகள் மரபொழியாக தோன்றுகிறார்கள் என்பது எனும் ஆய்வின் முடிவு யாருடையது? ஸோ மேதைகளிடம் தான் என்ன பண்றாங்க, மேதைகள் வந்து மரபொழியா உருவாகுறாங்க அப்படின்ற அந்த ஆய்வின் முடிவை கூறியவர் யார் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோ நாங்கள் சந்திக்கிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கோம்.